எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டிருக்காருன்னா, இப்போ நூறு நாள் வேலை திட்டத்துல முதல்வர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதுதான் எதிர்க்கட்சி தலைவருடைய வாடிக்கை. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பறிப்போய் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள் வடிக்கின்ற கண்ணீர் எதிர்க்கட்சி தலைவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் சும்மா விடாது. நாடே இந்த விஷயத்தில் கொதித்தெழுகின்ற பொழுது அதற்கு பத்தை கட்டி முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவருடைய போக்கை மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்.
எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டிருக்காருன்னா, இப்போ நூறு நாள் வேலை திட்டத்துல முதல்வர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதுதான் எதிர்க்கட்சி தலைவருடைய வாடிக்கை. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பறிப்போய் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள் வடிக்கின்ற கண்ணீர் எதிர்க்கட்சி தலைவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் சும்மா விடாது. நாடே இந்த விஷயத்தில் கொதித்தெழுகின்ற பொழுது அதற்கு பத்தை கட்டி முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவருடைய போக்கை மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்.
எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டிருக்காருன்னா, இப்போ நூறு நாள் வேலை திட்டத்துல முதல்வர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதுதான் எதிர்க்கட்சி தலைவருடைய வாடிக்கை. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பறிப்போய் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள் வடிக்கின்ற கண்ணீர் எதிர்க்கட்சி தலைவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் சும்மா விடாது. நாடே இந்த விஷயத்தில் கொதித்தெழுகின்ற பொழுது அதற்கு பத்தை கட்டி முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவருடைய போக்கை மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்.